ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஒட்டகச்சிவிங்கிகளை பற்றின சில ஆச்சரியமான தகவல் பார்ப்போம். நிலத்தில் வாழ்கிற விலங்குலேயே மிக உயரமான விலங்கு இந்த ஒட்டகச்சிவிங்கி தான். இதோட முன்னங்கால்கள் ரொம்ப நீளமாக இருக்குமா. அதாவது கிட்டத்தட்ட அஞ்சு புள்ளி அஞ்சு மீட்டர் வரைக்கும் இதோட முன்னங்கால்கள் நீளமாக இருக்குமா. இது ஆப்பிரிக்க வனப்பகுதியில் அதிகமாக காணப்படுது. ஒட்டகச்சிவிங்கிகள் பிறந்து அதோட நாலு வயதிலேயே அது முழு உயரத்தையும் எட்டிடுமா. ஆனால் அதோட எடை கிட்டத்தட்ட எட்டு வயசுக்கு மேலே தான் அதிகரிக்குமா. ஒரு நல்ல வளர்ந்த ஒட்டகச்சிவிங்கத்தோட எடை கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது கிலோ வரைக்கும் இருக்குமா. என்னடா இது ஒட்டகச்சிவிங்கி பாம்பை தின்னுக்கிட்டு இருந்தான்னு நினைக்கிறீங்க? இது பாம்பு இல்லை, அதோட நாக்கு தான் அது. ஒட்டகச்சிவிங்கியோட நாக்கு கருநீல நிறத்தில் இருக்குமா. உலகத்திலே வேறு எந்த விலங்குக்கு இல்லாத அளவுக்கு இந்த ஒட்டகச்சிவிங்கியோட நாக்கு ரொம்ப நீளமாக இருக்குமா. அதாவது கிட்டத்தட்ட இருபது அங்குலம் நீளமா அதோட நாக்கு. ஒட்டகச்சிவிங்கியோட கண் பார்வை ரொம்ப துல்லியமாக இருக்குமா. அதாவது ஒரு ஒரு ஒட்டகச்சிவிங்கி வெறிச்சு பார்த்துச்சுன்னா ஒரு கிலோமீட்டருக்கு அங்கிட்டு உள்ள ஒருத்தர் கூட துல்லியமாக பார்க்க முடியுமா. ஒட்டகச்சிவிங்கியோட பின்னங்கால்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குமா. அதாவது சிங்கங்கள் தன் குட்டியில வேட்டையாடும் போது அந்த பின்னங்கால்கள் வைத்து ஒரு உத உதச்சு உதைக்குமா. அந்த உ- உதையோட வேகம் ரொம்ப பயங்கரமாக இருக்குமா. ஒரு ஆண் ஒட்டகச்சிவிங்கி கிட்டத்தட்ட ஒரு நாளைக்கு அறுபத்தஞ்சு கிலோ உணவை சாப்பிடுமா. அதனால அதுக்கு தண்ணி தாகம் அதிகமாக இருக்குமா. தண்ணி குடிக்கும்போது தன் முன்னங்கால்கள் நீளமாக இருக்கனால அதை விரிச்சு வச்சு இந்த மாதிரி தான் தண்ணீர் குடிக்குமா. ஒட்டகச்சிவிங்கியோட முன்னங்கால்கள் நீளமாகவும் பின்னங்கால்கள் குட்டையாகவும் இருக்கிறதுனால அது ஓடும்போது இரண்டு கால்களும் ஒரே நேரத்தில் தரையில படாதான், அதே மாதிரி தான் படுமா. இருந்தாலும் இதால ஒரு மணிக்கு கிட்டத்தட்ட ஐம்பது கிலோமீட்டர் வேகத்துல இதால ஓட முடியுமா. அதாவது ஒரு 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 மணி நேரத்துல கிட்டத்தட்ட அறுபது கிலோமீட்டர் தாண்டிடுமா. ஒட்டகச்சிவிங்கி முதல் நாலு அல்லது அஞ்சு வயசுக்குள்ள இனப்பெருக்கம் செய்யுமா. இதோட கர்ப்ப காலங்கள் பதினஞ்சு மாசமா. பிறந்த ஒரு ஒட்டகச்சிவிங்கியோட குட்டி ரெண்டு மீட்டர் உயரமும் கிட்டத்தட்ட நூறு கிலோ எடையும் இருக்குமா. பொதுவாக எல்லா விலங்குமே தன் ஆதிக்கத்தை காமிக்கிறதுக்கு அதுக்குள்ள சண்டை போடும். சண்டை ரொம்ப வித்தியாசமா இருக்கும். அதே மாதிரி தான் ஒட்டகச்சிவிங்கியும் சண்டை போடுமா. தன்னோட நீளமான வளமான கழுத்தை வச்சு தன்னை தன்னை வளைச்சு அடிச்சு சண்டை போடுமா. அதில் யார் வலி தாங்க முடியாம பின்னோக்கி செல்றாங்களோ அவங்க தோத்துட்டாங்க. ஒட்டகச்சிவிங்கியோட கழுத்து ரொம்ப நீளமா இருக்குமா. அதோட கழுத்து உயரமான மரங்கள் உள்ள இலைகளை சாப்பிட்றதுக்கு ரொம்ப உதவியா இருக்கு. ஏன்னா ஒட்டகச்சிவிங்கிகள் கிட்டத்தட்ட ஒரு நாளைக்கு அறுபத்தஞ்சு கிலோ உணவை சாப்பிடணும். அதனால அதோட கழுத்து அதுக்கு ரொம்ப உபயோகப்படுது. இந்த வீடியோ பார்க்குறவங்க வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்க, ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.